ஹாய் மக்களே, welcome to Thiya channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம குடல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, மிளகு, சீரகம், கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் முதல்ல வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்ட உடனே வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நான் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை 2 கிண்டு கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இதை வந்து லேசாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா 4 பூண்டு, ஒரு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு இஞ்சியும் சேர்த்த பின்னாடி நான் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து 2 ஆட்டோட குடல் இருக்குது. நான் நல்லா கழுவி சுடுதண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து கழுவி வச்சுட்டேன். இப்போ அடுத்து நம்ம குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மறுபடியும் சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கிறேன். 2 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு உரப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதளவு நீங்களும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா குடலை போடுங்க. குடல் போட்டதும் மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிண்டின பின்னாடி 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. அடுத்து நம்ம வீட்டில் சாதாரணமாக எப்போ அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு காரம் தேவைன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம நிறைய பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். மசாலாவுமே நம்ம மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம். மிளகு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறின பின்னாடி மசாலா அரைச்ச தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வைங்க. நல்லா குடல் குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு புது சேனல் தான், இதுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.